வறுமையால் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இதன் அடிப்படையில் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு வழங்கும் பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும முதல் கட்டத்துக்கு விண்ணப்பித்த முப்பத்தேழு இலட்சம் விண்ணப்பதாரர்களில் இருந்து சுமார் பதினெட்டு இலட்சம் பேர் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருகின்றது. மேலதிகமாக முதல் கட்டத்துக்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்படாதவர்கள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யவும் அனுமதி வழங்கப்பட்டது. இதில் சுமார் பத்து ஆயிரம் பேர் தங்களுக்கான கொடுப்பனவை இழந்திருந்தனர். அத்துடன் முதற்கட்டத்தில் தகுதியான பலர் நிராகரிக்கப்பட்டு வசதி படைத்தவர்களும் அஸ்வெசும கொடுப்பனவு பெற்றுக் கொள்ளப்பட்டதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. மீண்டும் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு இரண்டாம் கட்டமாக விண்ணப்பங்கள் கோரப்பட்டு பரிசீலிக்கப்படும் நிலையில் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் அநீதி இழைக்கப்பட்டவர்கள், பாரபட்சம் கட்டப்பட்டவர்கள் தங்களது மனக்குறையை தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் இரண்டாம் திகதிக்கு முன்னர் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும். விண்ணப்பங்களை நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குச் சென்று தரவிறக்க முடியும். குறித்த விண்ணப்பத்தில் அடிப்படை தகவல் பகுதியில் நீங்கள் அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தமைக்கான கியூ ஆர் குறியீடு இலக்கம் அல்லது வீட்டு அலகு இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் உள்ளிட்ட தகவல்களை வழங்க வேண்டும். இரண்டாம் பகுதியில் மனக்குறை சமர்ப்பிப்பவரின் அடிப்படை தகவல்களை வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். மூன்றாம் பகுதியில் நீங்கள் பாரபட்சம் அல்லது அதிருப்தி அடைந்ததாக உணர்ந்தமைக்கான காரணத்தை தெரிவு செய்வது அவசியமாகும். அவற்றுக்கு மேலதிகமாக காரணங்கள் இருந்தால் வேறு காரணங்கள் எனும் பகுதியில் குறிப்பிடலாம். நான்காம் பகுதியில் உங்களது மனக்குறை தொடர்பில் வழங்கிய காரணம் தொடர்பில் சுருக்கமான விளக்கத்தை வழங்க வேண்டும். மேற்கூறிய தகவல்களை பூரணப்படுத்திய பின்னர் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் உண்மையானதென உறுதிப்படுத்த வேண்டும். இறுதியாக நீங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பித்தமைக்காக உறுதிப்படுத்தப்பட்ட பிரதியை விண்ணப்பத்தை ஏற்கும் அலுவலரிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். தகவல்கள் சேகரிக்கும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் நீங்கள் வழங்கிய முறைப்பாடுகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு உங்களுக்கு அநீதி அல்லது பாரபட்சம் இழைக்கப்பட்டிருந்தால் அதற்கான நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் உங்களுக்கு அநீதி அழைக்கப்பட்டதாக நீங்கள் கருதினால் உடனடியாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து உங்களுடைய பிரதேச செயலகத்தில் கையளிக்கவும்.